ஹாய் செல்லம்ஸ், இப்போ பாருங்க, ரெண்டாவது இயல்ல விரிவானத்துல நாம வெட்டுக்கிளியும் சருகுமானும் அப்படின்ற தலைப்புல ஒரு குட்டி கதை பார்க்க போறோம். பாருங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு கேரளா மாநிலங்களின் எல்லைகளுக்கு அருகேயுள்ள பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதிகளில் காடர்கள் என்னும் பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். தமது முன்னோர்கள் காடுகளில் எவ்வாறு வாழ்ந்தனர் என்பதை வருங்கால தலை தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது என்று எண்ணினர். எனவே காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் தொடர்பான கதைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு, பெயரன் பேத்திகளுக்கு சொல்லி வந்தனர். அத்தகைய கதைகளுள் ஒன்றை படிப்போம். பாருங்க, இது காடர்கள் அவங்க சொன்ன கதை. அதாவது அவங்க காடுகளில் வாழ்ந்தவங்க இல்லையா, காடுகளில் வாழ்ந்ததுனால அவங்களுக்கு காடுகளுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி காடுகள் சார்ந்த கதைகளை அவங்க அவங்களோட குழந்தைகளுக்கு சொல்றாங்க. பாருங்க, இதுல என்ன பார்த்தோம், கதை பேரு வெட்டுக்கிளியும் சருகுமானும். சரிங்களா? வெட்டுக்கிளி இந்த இருக்கு பாத்தீங்களா, இது வெட்டுக்கிளி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது சருகுமான். இது எப்படி இருக்கும் அப்படின்றத இதுல பார்க்கலாம். நடுக்காட்டில் சலசலவென்ற ஓடும் ஓடையையும் பள்ளத்தாக்கின் பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. அதன் மீது மெத்து மெத்தென்று பச்சை பாசி படர்ந்திருந்தது. பூச்சி புழுக்கள், நத்தைகள் ஆகியன அந்த மரத்தை எப்போதும் மொய்த்து கொண்டிருக்கும். சரிங்களா? காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளுமே நீர் அருந்த அந்த ஓடைக்கு வரும். பாருங்க, நடுக்காட்டுல சலசலவென்று ஓடும் ஒரு ஓடை இருக்கு, ஒரு ஓடையுடைய பள்ளத்தாக்கு இருக்கு. அது அங்க பக்கத்துல ஒரு பெரிய மரம் ஒண்ணு விழுந்து கிடக்கு. அந்த மரம் சாஞ்சு இருந்ததுன்னா அதுல எப்பவுமே என்ன பாசியும் பாசி படிஞ்சிருக்கும். அந்த பாசியில என்னென்ன இருக்கும், பூச்சி புழுக்கள், நத்தைகள் எல்லாமே அதுல இருக்கிற பூ சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிட்றதுக்காக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்காக மற்ற குருவிகள், பறவைகள்லாம் வந்து வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த பக்கம்தான் என்ன செய்யும், அந்த மரம் விழுந்து கிடக்கு இல்லையா, அந்த சைடு தான் எல்லாமே காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த பக்கம் வரும். சரிங்களா? நீர் அருந்த அந்த ஓடைக்கு தான் அனைத்து விலங்குகளுமே நீர் அருந்த அந்த ஓடைக்கு தான் வரும். தாகம் தணிந்த பின் சிறு விலங்குகள் பக்கத்தில் உள்ள அடர்ந்த குறிஞ்சி புதரில் ஓய்வெடுத்து கொள்ளும். அதுங்க பக்கத்துல ஒரு குறிஞ்சி புதர் அப்படின்னு ஒரு புதர் இருக்கு. அந்த இடத்துல என்ன செய்யும், சின்ன சின்ன விலங்குகள்லாம் ஓய்வு ஒளிஞ்சு ஓய்வு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போ குறிஞ்சி புதரில் தாள படர்ந்திருந்த கிளையில் பளிச்சென்று பூத்த நீலப்பூவின் இதழ்களுக்கிடையே பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வசித்து வந்தது. குறிஞ்சி புதர்ல குறிஞ்சி புதர்ல குறிஞ்சி பூக்களா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அங்க என்ன இருக்கு, அந்த கிளைகள் எல்லாம் படர்ந்து இருக்க அதுல நீல கலர் பூ, நீல கலர் பூனா அது குறிஞ்சி பூ தான். அப்போ அதுக்கு இடையில என்ன இருக்கு? பச்சை கலர்ல ஒரு வெட்டுக்கிளி இருக்கு, ஒன்று வசிந்து வருது. அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளியாம்பா. எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் அடிக்கடி சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். அந்த வெட்டுக்கிளி என்ன செய்யும்? எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்குமா. ஒரு மாலை நேரம் கூரன் என்ற பெண் சருகுமானை வெட்டுக்கிளி பார்த்தது. சருகுமான் ஓடையை தாண்டுவதும் குதிப்பதுமாக இருந்தது. சருகுமான் சிறிய பிராணி. சருகுமான் என்னது? ஒரு சிறிய பிராணி. ஒரு பெரிய வீட்டு பூனை அளவு இருக்கும். பூனை, வீட்டு பூனை, பெரிய பூனை இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவு இருக்குமோ அந்த சருகுமான். போதாதற்கு போதாததற்கு கூச்சப்படும் விலங்கு. சருகுமான் எப்படிப்பட்ட விலங்கு? கூச்சப்படும் விலங்கு. எனவே அதை பார்த்து வெட்டுக்கிளி பயப்படவில்லை. கூரன் குறிஞ்சி புதர் அருகில் இளைப்பாற வந்தது. இதுதான் சாக்கு என்று வெட்டுக்கிளி அதனிடம் பேசத் தொடங்கியது. பாருங்க, இந்த வெட்டக்கு வெட்டுக்கிளி என்ன செய்யுது? அந்த அந்த சருகுமானோட பேர் என்னப்பா பார்த்தோம்? கூரன். சரிங்களா? இதுல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த சருகுமானோட பேரு கூரன், அது ஒரு பெண் சருகுமான். சரிங்களா? அதுல நம்ம பார்த்தது இன்னொன்னு பச்சை வெட்டுக்கிளி. இவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிறாங்க. அப்ப அவங்க இருந்த இடம் எதுப்பா? குறிஞ்சி புதர். அப்போ அந்த சருகுமான் இருக்கு இல்லையா, அந்த சருகுமான் என்ன செய்தாங்க? நல்லா குதிச்சு விளையாண்டுட்டே வருது. அதுக்கப்புறம் இலைப்பாடுறதுக்காக குறிஞ்சி புதர்கிட்ட வருது. வந்த உடனே என்ன செய்யுது? வெட்டுக்கிளி அதுக்கிட்ட பேச தொடங்குது. என்ன கூரன், பார்த்து வெகு நாள் ஆயிற்று, இவ்வளவு நாள் நாட்கள் எங்கே போயிருந்தாய், ஏன் இங்கு இங்கும் அங்கும் வேகமாக ஓடுகிறாய் அப்படின்னு கேக்குது. காட்டில் அந்த கோடியில் இருந்தேன், இப்பொழுது உன்னிடம் பேச எனக்கு நேரமில்லை அப்படின்னு சொல்லுது. இப்ப நானு காட்டுல அந்த கோடியில இருந்தேன், இப்ப எனக்கு உங்ககிட்ட பேச நேரம் இல்லை, பித்தக்கண்ணு என்னை துரத்தி கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லுது. பித்தக்கண்ணு என்னை தொடர்ந்து துரத்திட்டு வருது, நான் எங்காவது ஒளிய வேண்டும், எனக்கு சோர்வாக இருக்கிறது, பல மணி நேரமாக ஓடி ஓடி களைத்து போய்விட்டேன் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? அப்ப என்ன செய்யறாங்க? யாரோ ஒரு ஆளு சருகுமான துரத்திட்டு வர்றாங்கன்னு அர்த்தம், அப்படிதானே? அந்த பித்தக்கண்ணுனா யாரு அப்படின்னு பார்க்கலாம். வெட்டுக்கிளி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தது. அதற்கு பித்தக்கண்ணுவை தெரியும். அதுக்கு என்ன செய்யும்? இந்த வெட்டுக்கிளி பித்தக்கண்ணு யாருன்னு தெரியும். பெரிய மஞ்சள் கண்களையுடைய சிறுத்தை தான். அப்பாடியோ, சிறுத்தையா? பாருங்க, மஞ்சள் கண்களோட சிறுத்தை. அது மிகச்சிறந்த வேட்டை விலங்கு. விழுந்து கிடந்த மரத்தை பார்த்ததும் அதன் அடியில் கூரன் ஒளிந்து கொண்டது. கூரன் என்ன செய்யறாங்க? ஒரு மரம் கிடந்த உடனே அந்த மரத்துக்கடியில் நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். தலையை மட்டும் தூக்கி வெட்டுக்கிளியை எச்சரித்தது. வெட்டுக்கிளியே, நீ வளவளவென்று பேசக்கூடிய ஆள். பித்தக்கண்ணு உன்னிடம் என்னை பற்றி கேட்டால் வாயை திறந்து எதையும் சொல்லிவிடாதே. அதை என்னை பார்த்து விட்டால் பிடித்து ஒரே வாயில் விழுங்கிவிடும். அந்த என்ன செய்யுது?
அந்த சருகுமான இதை எச்சரிக்குது. கூரன் என்ன செய்யுது? எப்ப என்னை சொல்லி கொடுத்துறாத, நீ என்ன செஞ்சிடாத, என்னை காட்டி கொடுத்துறாத, நீ வளவலன்னு பேசுறாளே பித்தக்கண்ணு வந்து உன்ட்ட பேச்சு கொடுத்து அப்படின்னு நான் எங்க இருக்கேன்னு கேட்டா நீ எதையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். வெட்டுக்கிளி தலையை ஆட்டி உறுதிமொழி அழுத்து விட்டு உம் கண்ணை மூடி கொண்டது. என்ன செய்யுது? நான் காட்டி கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி உறுதிமொழி கொடுக்குது. சரியா? சொல்லிட்டு என்ன செய்யுதுப்பா? கண்ணை மூடிக்கொண்டது. அதற்குள் கூரனை தேடிக்கொண்டு பித்தக்கண்ணு ஓடை பக்கம் வந்து சேர்ந்தது. கூரனை தேடி என்ன செஞ்சிச்சு பித்தக்கண்ணு? அதுக்குள்ளே இவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா வந்துருச்சு. சத்தம் இல்லாமல் அடிமேல் அடி வைத்து ஓடையில் ஆங்காங்கு இருக்கும் பாறைகள் மீது ஏறி மோப்பம் பிடித்து கொண்டே நடந்தது. என்ன செய்யுது இந்த பித்தக்கண்ணு? இந்த சிறுத்தை என்ன செய்யுமா? மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிச்சிருமா. மோப்பத்தினாலதான் விலங்குகள் எங்க ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கும். அப்போ ஒவ்வொரு பாறைக்குள்ளேயும் ஏறி ஏறி சத்தம் அந்த அதோட வாசனை வருதான்னு கண்டுபிடிக்குது. பாறைகளின் மீது ஏறி மோப்பம் பிடித்து கொண்டே நடந்தது. குறிஞ்சி புதரில் தாழ கிடந்த கிளையின் மீது உட்கார்ந்திருந்த வெட்டுக்கிளி அதன் கண்ணில் பட்டதும் அதை பார்த்து உருமியது. கூரன் இங்கு வந்தாளா? அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா அப்படின்னு கேக்குது. கூரன் இங்கு, கூரன் அப்படின்றது ஒரு பெண் சருகுமான்னு பார்த்தோம் இல்லையா, அதனால இங்க வந்தாளா அப்படின்னு கேக்குறாங்க. அவள் எங்கு சென்றாள் அப்படின்னு கேக்குறான். வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கு ஏறியது. பித்தக்கண்ணுவை இவ்வளவு பக்கத்தில் பார்ப்பது இதுதான் முதல் முறை. பித்தக்கண்ணுவை பக்கத்துல பார்த்த உடனே அதுக்கு என்ன செய்யுது? ஆஹ் உற்சாகமா இருக்கு, குசியா இருது. உடனே அது என்ன செய்யுது? அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறக்கும் பொழுது கூரனுக்கு அளித்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. எனவே உடனே வாயை மூடிக்கொண்டது. ஆனால் பித்தக்கண்ணுவை பார்த்தால் பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாமல் தன்னை அறியாமல் கூரன் ஒளிந்திருந்தும் இடத்தருகே குதித்து குதித்து சென்றது. என்ன செய்யுது? அந்த சிறுத்தையை பக்கத்துல பார்த்த உடனே அதுக்கு ஒரே சந்தோஷம் ஆயிருது. என்ன செஞ்சிருது? குதிச்சு குதிச்சு அது இருக்கிற இடத்த காட்டி கொடுக்குற மாதிரி போகுது. அறிவாளியான பித்தக்கண்ணுவுக்கு வெட்டுக்குழியின் குதியாட்டத்திற்கான பொருள் புரியாமலாய் போகும். உடனே அது கூரன் பதுங்கி கிடந்த மரத்தடி பக்கம் சென்று மோப்பமிட்டது. அந்த பக்கத்துல போய் என்ன செய்து மோப்பம் பிடிச்சு பாக்குது, கூரனோட வாசனை வருதான். நல்ல வேளையாக முதல் நாள் இரவுதான் அந்த மரத்தடியில் புனுகு பூனை ஒன்று தங்கியிருந்தது. அது தங்கிய இடம் அது தங்கிய இடம்தான் அப்படி நாருமே. எனவே பித்தக்கண்ணு என்னதான் மோப்பம் பிடித்தாலும் கூரனின் உடல் வாடை அதன் மூக்குக்கு எட்டவில்லை. மாறாக புனுகு பூனையின் துர்நாற்றம் எட்டியது. பாருங்க, கூரனுக்கு இந்த இடத்துல ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. ஏன்னா இவங்க ஒளிஞ்சிருந்த இடத்துல யார் இருந்திருக்காங்க? முதல் நாள் புனுகு பூனை ஒண்ணு ஒளிஞ்சிருந்திருக்கு. புனுகு பூனையோட அதோட அது மேல ஒரு கெட்ட வாசனை வரும் போல, துர்நாற்றம் அடிக்குமா. அதனால அது ரொம்ப மோசமான வாடைன்றனால அந்த இடத்துல அந்த ஸ்மெல் இன்னும் இருந்துட்டு இருந்திருக்கு. இதோட வாசனை தெரியாத அளவுக்கு மறைச்சிருந்திருக்கு. அதனால என்ன பண்ண முடியல, அந்த சிறுத்தையால கண்டுபிடிக்க முடியல. சரிங்களா? கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடித்து பார்த்தது. ஆனால் எதுவும் தட்டுப்படாததால் உருமிக் கொண்டே அந்த இடத்தை விட்டு கிளம்பி வேறு பக்கம் சென்றது. தேடி பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்கலன்னொடனே, ஸ்மெல் ஒன்றும் தெரியலன்னொடனே உருமிக்கிட்டே அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போயிருந்து போயிருது. ஒளிந்திருந்த இடத்திலிருந்து கூரன் வெளியே வந்து தான் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டி கொடு கொடுத்ததற்காக வெட்டுக்கிளி மீது அதற்கு கோபம், கோபமான கோபம். என்னது, கொஞ்சம் கொஞ்சம் அசந்திருந்தா என்ன செஞ்சிருக்கோம், கூரனை அந்த உம் பித்தக்கண்ணு பிடிச்சிருக்கும் இல்லையா? அந்த புனுகு பூனையோட வாசனை மட்டும் இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா என்ன செஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும். அதனால அதுக்கு ரொம்ப கோபம். அதற்கு ஒரு பாடம் கற்பிக்க கற்பித்தாக வேண்டும் என்று எண்ணியது. இனி எந்த சூழ்நிலையிலும் அது வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக வெட்டுக்கிளியை மிரட்டி விட்டு போனால் என்ன என்று தோன்றியது. முட்டாள் பித்தக்கண்ணு பித்தக்கண்ணு முன் ஆட்டம் குதியாட்டம் போடாவிட்டால் என்ன? நான் இன்று செத்து பிழைத்திருக்கிறேன். அது என்னை தன் பெரிய வாய்க்குள் திணித்து தின்னாமல் விட்டது அதிசயம்தான் என்று கத்தியது. இனி இப்படி செய்தால் திரும்பி வந்து உன்னை என் தங்க காலால் மிதித்து நசுக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? மிரட்டுது. இப்படி சொல்லிக்கொண்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணின் மீது அழுத்தி எகிறி குதித்தது. அதனுடைய இந்த செயலால் குறிஞ்சி புதர் அப்படியும் இப்படியுமாக ஆடியது. அந்த வேகத்தில் தாழ கிடந்த கிளையில் இருந்த வெட்டுக்கிளி கீழே விழ போனது. அதன் மீது கோப பார்வையை வீசிவிட்டு கூரன் காட்டுக்குள் ஓடியது. என்ன செய்து, கூரன் வந்து அது மேல கோவப்பட்டுட்டு வெளியே போயிடுறான். அன்றிலிருந்து கூரனின் கூர் பாதங்கள் எங்கேதான் எங்கே தன் மீது பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. கூரன் அன்னைக்கு கோவப்பட்டுட்டு போனதுனால திரும்ப என்னைக்காவது ஒரு நாள் கோவத்துல அதோட கால்கள் கால்கள்ல கூர்மையான நகங்கள் இருக்கும் போல, அதனால அது வந்து என்ன செஞ்சிடும், நம்மள நசுக்கிருமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே அந்த வெட்டுக்கிளி வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். இதனால் தான் இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஓரிடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்த வண்ணம் உள்ளன. ஆனாலும் அவை எந்த தி எந்த குறிப்பிட்ட திசையை நோக்கியும் குதிப்பதில்லை. அதுக்கு இப்போ வெட்டுக்கிளிகள் ஏன் குதிக்கிறாங்க அப்படின்றதுக்கு இந்த காரணத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. இது ஒரு கதை, சரிங்களா? அதாவது கா அந்த காட்டுல இருக்க காடர்கள் அவங்க குழந்தைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கும் அந்த காட்டை பத்தின செய்திகளை ஒரு கதை மாதிரி உருவாக்கி அவங்க சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இந்த பாருங்க, கூரன் ஒளிஞ்சு ஒளிஞ்சிருக்கானா, பித்தக்கண்ணு இங்க இருந்து பாக்குதா? அது இருட்டுனால அதுக்கு பாக்குறது தெரியாது, புதருக்குள்ள ஒளிஞ்சிருக்கனால தெரியாது. ஸ்மெல் மட்டும் ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிக்கும். அதுவும் அன்னைக்கு கண்டுபிடிக்க முடியல அதால.
இதுல நூல் வழி பாருங்க பாருங்க மணிஷ் ஷாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்துள்ளனர். அவற்றை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் வா கீதா தமிழாக்கம் செய்துள்ளார். அந்த நூலின் ஒரு கதை இங்கு கொடுக்க தரப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. அப்ப யானையோடு பேசுதல் அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய நூல், அந்த நூல்ல இருக்கக்கூடிய கதையை தான் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. இது காடர்களோட கதை, சரிங்களா? இங்க பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல காடர்களை பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் பல உள்ளன. காடர்கள் குறைந்த எண்ணிக்கையிலான பழங்குடி சமுதாயத்தினர். தாங்கள் பேசும் மொழியை ஆள் அளப்பு என்று அழைக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை முறை பற்றிய எழுத்து குறிப்புகள் எதுவும் அவர்களிடம் இல்லை. இது ஒரு கதை தான். இந்த கதையோட சுருக்கத்தை பாருங்க. இதுல நம்ம யாரெல்லாம் பார்த்தோம் பாருங்க. ஒரு பச்சை வெட்டுக்கிளி, கூரன் அப்படின்ற ஒரு பெண் சருகுமான், அதுக்கப்புறம் பித்தக்கண்ணு அப்படின்ற ஒரு சிறுத்தை, சரிங்களா? அதுக்கப்புறம் குறிஞ்சி புதர், குறிஞ்சி புதர் இருக்கு. அந்த குறிஞ்சி புதர் சுத்தி தான் இந்த கதைகள் அமைஞ்சிருக்கு. Thank you children, have a nice day.